Hi, good afternoon. கெனடாவில் summer leave வந்து பசங்களுக்கு விட்டுட்டாங்க. 2 மந்த்ஸ் வந்து ஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த சம்மர் வெக்கேஷனுக்கு வந்து நாங்கள் இந்தியா ட்ரிப்பு தான் பிளான் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி டிக்கெட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் 4 மந்த்ஸுக்கு முன்னாடியே வந்து புக் பண்ணிட்டோம். ஸோ வந்து நாளைக்கு தான் எங்களுக்கு ஃப்ளைட்டு. நாங்கள் வின்சர்லேருந்து டெட்ராய்டு போயிட்டு அங்கே இருக்கிற இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்லேருந்து ஜெர்மனி போகிறோம், ஃப்ராங்க்ஃபர்ட்டு. லுஃப்தான்சா ஃப்ளைட்டில் தான் வந்து நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். எப்போதுமே நாங்கள் வந்து சென்னை போவோம். ஆனால் இந்த தடவை நாங்கள் சென்னை போகலை. ஸ்ட்ரைட்டாக வந்து நாங்கள் பெங்களூர் போயிட்டு பெங்களூர்லேருந்து நாங்கள் வந்து திருச்சிக்கு போக போகிறோம். ஸோ வந்து ரொம்ப ரொம்ப லாங் ட்ரிப்பு வந்து போக போகிறோம். ஸோ நாங்கள் லாஸ்ட்டு ட்ரிப்பு வந்து போயிட்டு 2024 வந்து பிப்ரவரி மாதம் வந்தோம். ஸோ இந்த இயர் வந்து நாங்கள் இப்போ ஜூலையில் வந்து கிளம்புறோம். 1.5 வருஷத்துக்கு அப்புறம் வந்து நாங்கள் இப்போ போக போகிறோம். ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது வந்து எல்லாத்தையும் பார்க்குறதுக்கு. ஏன்னா எல்லாத்துக்குமே இந்தியா ட்ரிப் வந்து அவ்வளோ பிடிக்கும். ஸோ எங்களுக்குமே அப்படி தான். ஏன்னா நம்ம பிறந்து வளர்ந்த ஊரை வந்து எப்படியும் நம்ம மிஸ் பண்ணுவோம்ல. நான்லாம் ரொம்பவே மிஸ் பண்ணுவேன். ஸோ வந்து நாளைக்கு ஃப்ளைட் அப்படிங்கிறதுனால ஒரு 1 வீக்காகவே நாங்கள் வந்து பேக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த தடவை வந்து நாங்கள் டொமஸ்டிக் ஃப்ளைட்டில் போகிறனால எப்போதுமே வந்து எங்களுக்கு 2 லக்கேஜ் வந்து அலோவ் பண்ணுவாங்க. ஆனால் இந்த தடவை வந்து ஒரு லக்கேஜ் மட்டும்தான். ஸோ பரவாயில்ல, நம்ம வந்து லக்கேஜ் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், தேவையில்லாததாக தூக்கிட்டு வருவோம். இப்போ வந்து நம்ம கரெக்டாக பிளான் பண்ணி எடுத்துகிட்டு வர வேண்டியதான். இங்கேருந்து போகிறப்ப ஒரு 15 kgக்கு இல்லை தான் நாங்கள் வந்து பேக் பண்ணுவோம். ஏன்னா நாங்கள் வந்து டொமஸ்டிக் ஏர்லைன்ஸில் போகிறனால அதுக்கு மேலே அலோவ் பண்ண மாட்டாங்க. எக்ஸ்ட்ரா வந்து நம்ம பே பண்ணணும். ஸோ அது தேவையில்லை அப்படிங்கிறனால கரெக்டாக பேக் பண்ணி முடிச்சிட்டோம். இன்றைக்கி எங்களோட லக்கேஜ்லாம் பாருங்கள், எல்லாத்தையும் வெயிட் பார்த்துட்டு இந்த இடத்துல வச்சுருக்கோம். மொத்தம் 4 பேர் போகிறதுனால 4 பெட்டி. இது வந்து ஹேண்ட் லக்கேஜ். மொத்தம் 3, இன்னொன்று வந்து இன்னொரு ரூமில் இருக்குது. அப்புறம் பர்சனல் பேக் வந்து நம்ம எடுத்துகிட்டு போகலாம், அவ்வளோதான். ஸோ வந்து ரெடியாக இருக்குது. ஃப்ளைட்டில் போகிறப்ப பசங்களுக்கு கொடுக்கறதுக்காண்டி ஸ்நாக்ஸ் வாங்குறதுக்காண்டி ஃப்ரெஸ்கோ வந்திருக்கோம். ஒரு 2-3 ஸ்நாக்ஸ் மட்டும் எடுக்கலான்ட்டு இருக்கோம். ஏன்னா ஃப்ளைட்லேயுமே ஃபுட்டு கொடுப்பாங்க. ஆனால் பசங்க வந்து ஏதாவது சாப்பிட கேட்பாங்கல்ல இடையில அந்த டிரான்சிட் டைமில். ஸோ அதுக்காண்டி கொஞ்சம் ப்ரௌனிஸ் மாதிரி வந்து எடுத்திருக்கேன். இந்த சைடு என்ன இருக்குது? அந்த சைடு க்ரனோலா பாரு, குக்கீஸு, கிராக்கர்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்லாம் வச்சுருக்காங்க. ஸோ அதில் 2-3 மட்டும் எடுத்துக்க போகிறோம்.
Jelly.
ஜெல்லிலாம் வாங்கி தர மாட்டேன் தமிழ். No jelly, okay.
Jelly tomorrow.
மெல்பாவா அது எங்கே இருக்குன்னு பாரு மகி.
No crackers.
Crackers வேணுமா தமிழ்? மெல்பா இருக்கா? எவ்வளோ விலை?
ஓகே, ஏதாவது ஒன்று எடுத்துக்கோ. எது வேணும்?
Take that. I want to cookie.
ஏதாவது ஒரு இது எடுத்துக்கோ, ஒரு snacks மட்டும்.
You know cookie. You know cookie. You know.
இது வேணும்.
Yeah.
Roasted garlic.
இது நல்லா இருக்குமா?
Yeah.
சரி, எடுத்துக்க.
Wow. Is this like
இது வந்து டேஸ்டியாக இருக்கும். நான் கார்லிக் டோஸ்ட் மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சூப்பராக இருக்கும்ல. இது ஒன்று எடுத்துக்கோ.
India, India, India?
ஒரு குட்டி ஷாப்பிங் தான் இன்னைக்கு பண்ணணும். முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு போக போகிறோம். என்ன தமிழ், வீட்டுக்கு போகலாமா? நான் என்ன ஷாப்பிங் போகணுமா?
Tiger deal.
எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர்ஸில் மேல்டன் ரூட்டில் வந்து ஒரு shopping centre இருக்குது, லசால் சென்டர்னு சொல்லிட்டு.
Taco deal, taco.
இதுதான் பக்கம் எங்களுக்கு மித்த கடையை விட. மித்த பக்கம்லாம் போகணுன்னா நிறைய நேரம் ஆகும். ஸோ வந்து இது ஒவ்வொரு இடத்துக்கும் பக்கத்தில் ஒரு ஷாப்பிங் இருக்கிற மாதிரி எங்களுக்கு வந்து இந்த சென்டர் தான் பக்கம்.
Tiger deal.
நான் அடிக்கடி வர பிளேஸும் வந்து இதுதான். ஏன்னா டக்குன்னு வந்துடலாம்.
ஷாப்பிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வந்த உடனே எல்லா ரூம்ஸையும் வேக்கும் போட்டுட்டு ஸ்டீம் மாப்பு வச்சு க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா நாங்கள் 2 மாதம் வெக்கேஷன் போகிறோம். என் ஹஸ்பண்ட் வந்து 1 மந்தில் ரிட்டர்ன் வந்துடுவாங்க. இருந்தாலும் போகிறப்ப நம்ம எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு போயிட்டால் தான் நமக்கு வந்து நல்லாயிருக்கும், நீட்டாக இருக்கும். வந்து பார்க்குறப்ப எல்லாம் நீட்டாக இருந்துச்சுன்னா மைண்டும் வந்து ஹாப்பியாக இருக்கும். அதனால தான் இன்றைக்கி நைட்டு கனடா டே செலிப்ரேஷன் வேறு இருக்குது. ஸோ அங்கே வேறு நாங்கள் போகணும். அதுக்காண்டி எங்கள் ஃப்ரெண்டு வந்து வருவாங்க வீட்டுக்கு. நாங்கள் எல்லாம் சேர்ந்து அங்கே போயிட்டு அந்த ஃபயர் ஒர்க்ஸ் மாதிரி ஏர் ஷோ வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பார்க்குறதுக்காண்டி நாங்கள் வந்து கிளம்ப போகிறோம். ஸோ அவங்க வர்றதுக்குள்ளே எல்லாத்தையும் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டில் குப்பை அதிகமாக சேர்கிற இடம் பார்த்திங்கன்னா ஹாலாக தான் இருக்கும். ஏன்னா என்னோடய பசங்க வந்து இங்கேயே தான் ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. டாய்ஸு இதெல்லாம் எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பென்சிலாக கிடக்கும் எங்கே பார்த்தாலும். ஸோ அதை எடுத்துட்டு வேக்கம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் மாப்பு போடணும். ஏன்னா ஃபஸ்ட்டு ரூம்ஸ் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி மாப் போட்டாச்சு. இதை வந்து கடைசியாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை வேக்கம் போட்டுட்டு இருக்கேன். தமிழ் பார்த்தீங்கன்னா அவனோட பேக்கை வந்து ரெடி பண்ணியிருக்கான். எல்லா ஸ்நாக்ஸையும் உள்ளே வச்சுருக்கான்.
ப்ரௌனிஸ் இருக்கு, கிரீனிஸ் இருக்கா,
இதுல என்ன வச்சிருக்க? இன்னொரு பேக் எங்கடா இன்னைக்கு வாங்கிட்டு வந்தது?
ப்ளூனிஸ் இருக்கா, பிளாக்னிஸ், ஒயிட்னிஸ்,
ஓப்பன்.
They're in there, you see that?
knees Brown தான் இருக்குது. அப்போ
ஏன் இது என்னடா மேலே குத்துலாம் வச்சிருக்கிற?
There was not.
இன்னும் இருக்கா மேலே குத்து?
மை யார் தெரியுமா மேடு குட்டு?
Yeah, after they're all.
Made good.
Close பண்ணிடு.
I can't spell this. Appa, Amma.
அக்கா ஹெல்ப் பண்ணுவா உனக்கு.
மகி, உங்க அம்மா இந்த உலகத்துக்கு ஏதோ சொல்ல விரும்புறா.
க்ளோஸ்.
மகியோட இந்த உலகத்துக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்க?
பிளான்ட்ஸ் எல்லாத்தையுமே பேக்யார்டில் வச்சுட்டு ஃபுல்லாக தண்ணி ஊற்றி வச்சிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம ஸ்ப்ரே பண்ணோம்னா கொஞ்ச நேரம் மட்டும்தான் வந்து அந்த தண்ணி இருக்கும், அதுக்கப்புறம் வந்து எவாப்ரேட் ஆயிடுது. ஸோ இது வந்து என்னென்னா ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டோன்னா அது பாட்டு ஃபுல்லாகவே ஈரமாக இருக்கும். எங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லியிருக்கோம். ஸோ அவங்க வந்து 10 நாளைக்கு ஒருக்க இந்த செடிக்கெல்லாம் வந்து தண்ணி விடுவாங்க. ஸோ அதுக்குள்ளே வந்து 10 நாளுக்கு வந்து தண்ணி தாங்கணும்ல, அதுக்காண்டி தான் இந்த மாதிரி பிளான்ட்ஸ்க்கு வந்து தண்ணி ஊற்றி எடுத்து உள்ளே வைக்கணும்.
தமிழ் ரெடி ஆயிட்டியா? எங்கே போறீங்க?
India, India.
என்னைக்கு போறீங்க இந்தியாவுக்கு?
Summer right.
Summer break போறியா? என்னைக்கு கிளம்புற? டுமாரோ. தமிழ் வந்து ஒரு 1 வீக்காக இந்த பேக்கை எடுத்துட்டு அவனுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் இதில் வச்சுட்டு ரெடி பண்ணிகிட்டே இருந்தான். முன்னால போக மாட்டேன்னு சொல்லுவேன், இந்தியா பிடிக்காதுன்னு சொல்லுவேன்.
Macho.
மச்சானை பிடிக்குமா? அவனை பார்க்க போறியா? ஓகே.
Amati, Amati.
அம்மாச்சி பார்க்க போகிற. அப்புறம் யாரை பார்க்க போகிற?
Big matcha, big matcha, big
பிக்கு மச்சான். அப்புறம் வேற யாரை பார்க்க போகிற? அவ்வளோதானா?
mama, mama.
மாமா. அப்புறம் வேற யார் பார்க்க போகிற சொல்லுங்க. பாட்டி,
Party,
சித்தப்பா,
Papa,
குட்டி பாப்பா,
Kutti Papa,
எல்லாத்தையும். ஓகே,
okay.
நிறைய குட்டி பாப்பா இருக்காங்க ஊர்ல, எல்லாத்தையும் பார்க்க போறியா?
This one.
Hi, எங்க போறீங்க?
hi சொல்லு.
என்னடா
ட்ரோன் பார்க்க போறியா?
You know, like things.
Moon Moon Tamil இது.
That's hot. The moon is hot.
No,
When it gets
hi சொல்லுங்க பாப்பு குட்டி.
எவ்வளோ நேரம் ஆகும் இங்கேருந்து போனோம்?
lighter and lighter,
9:18 கிளம்பணுமா?
the shape gets
நல்லா இருக்கே.
ஃபயர்ஃப்ளைஸ் நிறைய இருக்கு.
என்னது?
ஃபயர்ஃப்ளைஸ் மின்மினி இந்தோ இங்க பாருங்க, தெரியுது பாருங்க மின்மினி பூச்சி.
எங்கண்ணா? ஓ, மின்மினி பூச்சி சொல்றியா? Okay okay okay. ஏ, மல்பெரி நிறைய இருக்குங்க.
லசால இருக்க கம்யூனிட்டி சென்டரில் தான் ட்ரோன் ஷோ வந்து நடக்குது. 10 மணிக்கு தான் நடக்கும். இப்போ டைம் 9 மணி ஆகுது. இன்னும் 1 ஹவரில் வந்து ட்ரோன் ஷோ வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இங்கே பாருங்கள், கனடா டேவை எவ்வளோ ஹாப்பியாக வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இடத்துக்கு வர்றப்போ தான் நமக்கு தெரியுது கனடா டே வந்து எப்படி செலிப்ரேட் பண்ணுறோன்ட்டுன்னு. இந்த ஊர் மக்கள் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக வந்து கனடா டே செலிப்ரேஷனில் வந்து கலந்துக்கிறாங்க. எல்லாருமே பார்த்திங்கன்னா அந்த கனடா டே ட்ரெஸ்ஸு வந்து ரெட் கலர் ஃப்ளாகில் இருக்கும்ல, அதே மாதிரி. ஸோ வந்து இங்கே நிறைய ஃபுட்டு ட்ரக் எல்லாமே இருக்குது. ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு பூத் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கே வந்துட்டு எல்லோரும் ஜாலியாக கனடா டே செலிப்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. இது ஒரு ஹாப்பியான மூமெண்ட். நாங்கள் எப்போவுமே இந்த ஃபயர் ஒர்க்ஸ் பார்க்க போவோம். இந்த வருஷம் நாங்கள் வந்து மிஸ் பண்ணிட்டோம். ஸோ இங்கே வந்து பக்கத்தில் இருக்குன்னு தெரிஞ்சனால இங்கே வந்துட்டோம். உள்ளே வந்து ஷோலாம் நடக்குது பாருங்கள். கிட்ஸுக்கு வந்து அந்த கம்யூனிட்டி அந்த சென்டருக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய ஆக்டிவிட்டிலாம் இருக்குது. கனெக்ட் ஃபோர் பார்த்தீங்கன்னா பெருசாக வச்சுருக்காங்க. ஸோ அப்புறம் மஹியும் மொஹிதாவும் ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க. இங்கே குட்டி பசங்களுக்கு தான் அவ்வளோ ஹாப்பி. ஸோ தமிழ் வந்து பீஸா வேணும் அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தான். ஆனால் நாங்கள் வாங்கி தரலை. ஆல்ரெடி நைட் ஆயிடுச்சு. லேட் நைட்டில் சாப்பிட வேணாம் அப்படின்ட்டுட்டான்.
என்ன கொடை மாதிரி இருக்குல்ல? வாவ், அழகா இருக்கே அந்த சுருள் சுருளா.
சூப்பரா இருக்கு.
வாவ், ஏய் இதுவே ஃபயர் ஒர்க்ஸ் தான்டா. ஓ கனடா, ஓ ஓ நைஸ். ஆக்சுவலி உண்மையான ஃபயர் இதுதான், இப்படிதான் போடணும். அங்க இருக்கிறது இப்படி இருக்காது, சும்மா பட்டாசு வரும்ல அது மாதிரிதான் இருக்கும். அழகா இருக்கே, சூப்பரா இருக்கே. ஓ இது என்ன ஆமையா? இது என்ன டேர்ட்டிலா? டேர்ட்டிலும் டாட்டாய்ஸும் வேற வேறயா?
சேமா தெரியல. அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
மானு. இது என்ன
நடந்து போறாங்க பாருங்க.
ட்ரெக்கிங் போறாங்களா அது மாதிரியா?
போறாங்களா, எங்க போறாங்கன்னு தெரியல.
ஏன்னா குச்சி வச்சுட்டு ட்ரெக்கிங்.
நிலாவுக்கு நடந்து போறாங்களோ? சிந்து.
ஃபயர் சர்வீஸ் தானே?
ஆ தெரியல. ஆ அப்படிதான் தெரியுது.
ஃபிளாஷ் ஆன் ஆயிக்கும் போல இருக்கு.
ஆமா ஆமா, நல்லா இருக்கும் இது வீடியோல வர.
ஓ,
என்னது என்னது?
பாஸ்கெட் பால் பால் த்ரோ பண்றது.
ஓ பாலா? பால் பால்.
நீங்க வேணா பாப்பாட்ட கேட்கணும். இது ஹாக்கி. கனடாவோட தேசிய இதுதானே ஐஸ் ஹாக்கி தானே? ஏய் பாப்பா தெரியுதா? ஏ பாப்பு என்ஜாய் பண்றா. எந்த கட்டி கனடா டே செலிப்ரேட் பண்றியா நீ? ஓகே. எவ்வளவு நேரம் அந்த ஷோ? லசால் அவ்வளவுதான் முடிஞ்சுதா? இது என்னது?
இந்த ஷோ ஒரு 20 மினிட்ஸ் பக்கத்தில் வந்து நடந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு எங்களுக்கு இந்த இயரு. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நான் ட்ரோன் ஷோ வந்து பார்த்ததில்ல. நாங்கள் வந்து அந்த ட்ரோன் ஷோ முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். நாளைக்கு வேறு ரெடி ஆகணும், அதுக்காண்டி தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Bye bye.